Welcome back to Jegavaishu boutique. Jegavaishu பொட்டிக்கில் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து vlog போட போகிறேன். Vlog பார்த்து நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கீங்க. ஸோ இப்போ நான் கொண்டு வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே பார்த்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போய் போக போகுது. ஸோ இப்போ ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்டாக் வந்திருக்கு. இந்த சாரீலாம் ஓப்பன் பண்ணாலே எங்களுக்கெல்லாம் உடனே உடனே எங்களுக்கெல்லாம் வந்துட்டு மூவ் ஆகிடும். ரொம்ப நாள் கழித்து இந்த சாரீ எடுத்திருக்கேங்க. இந்த சாரீ வந்து இப்போது இருபது வெறும் இருபது பீஸ் தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இது நம்மக்கிட்ட எப்பயுமே கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் திருப்பி நான் ஆர்டர் பண்ணுவேன், சரிங்களா?
ஏய், இந்த சாரியா?
இந்த சாரீக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களோ. ஸோ இந்த சாரீ இப்போ நம்மக்கிட்ட கொண்டு வந்தாச்சு. எல்லாமே எடுக்காதாங்க, கொண்டு வந்தாச்சு. அதாவது ஒரு பட்டு சேலைக்கு நிகராக இருக்கும் இந்த சாரீ. எத்தனை பேர் இந்த சாரீக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க? இது வந்து பை இது வந்து இது வந்து எங்ககிட்ட ரொம்ப ஒரு நல்ல ஒரு பீக்கில் போன சாரின்னே சொல்லலாம்.
பாய். ஓகே, நான் தான் ஃபர்ஸ்ட்.
இந்த ஒரு சாரீ இந்த ஒரு ப்ரைஸில் வந்து வாங்கவே முடியாது, சான்ஸே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சாரியெல்லாம் வாங்கினதுலாம் எங்களுக்கு அவ்வளோ எங்களுக்கு ரிவ்யூஸ். இந்த சாரீ இப்போ தான் என்னால் கொண்டு வர முடிஞ்சதுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ நம்ம கையில் ஒரு இருபது பீஸ் இப்போ நம்ம கையில் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. அந்த இருபது பீஸுமே யாருக்கு போக போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் நான் ஒன்ஸ் நான் இன்ஸ்டாவில் போயிட்டு நான் ஒரு ஒரே ஒரு ஷார்ட்ஸு இதெல்லாம் எடுத்து வச்சு போட்டுல இந்த வீடியோ, அதாவது இந்த மூவ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து vlog வந்து இதில் தான் நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. vlogல பார்த்து வரவங்களுக்கு நம்பர் நான் கீழே வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு வந்து இதோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதை நான் ஓப்பன் பிக் நான் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இது பார்த்து நல்ல ஒரு மயில் colour and green colour, உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க்கு, அதாவது உங்களுக்கு எல்லா கலரும் உங்களுக்கு கலந்த மாதிரிக்கு வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரைடல் சில்க் சாரின்னு சொல்லலாம். இந்த சாரீ வந்து இந்த ஒரு ப்ரைஸில் நான் வந்து ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, என்னோட வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த சாரீஸ்லாம் எப்பயாவது தான் கொண்டு வருவேன். கொண்டு வந்தேன்னா அது ஒன் டேல தான் இருக்கும், அதுக்கப்புறம் மூவ் ஆகிடும். ஸோ இந்த சாரீ இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் இருபது பீஸ் தான் போட்டிருக்கேங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த சாரீ மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ திருப்பி உங்களுக்கு வேணும்னா நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன். ஆனால் பட் லேட் ஆகும், இருக்கும்போதே வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஜஸ்ட் இருபது பீஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ இது வந்து ஃபுல்லாக நான் பிரித்து காட்ட முடியாதுங்க, சும்மா வேணால் இப்படி வேணால் காட்டுறேன். பல்லு மடிக்க முடியாது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பல்லு, சரிங்களா? நல்ல ஒரு, அதாவது கருப்பாக இருக்கிறேன் கலராக இருக்கிறேன்னு இல்லை, இந்த இது வந்து எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சாரீ நானே வேர் பண்ணியிருக்கேன். அதாவது நானே கருப்பாக தான் இருக்கேன் அப்படிங்கும்போது இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எனக்கே சூப்பராக இருக்கும். அதாவது நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல வரேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் உங்களுக்கு பல்லு. பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
பாய்மா.
பாய் கிளம்பு.
நல்ல ஒரு பார்டர். அதாவது இதில் வந்து உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் உங்களுக்கு ரெண்டு கலர் தெரியும், ரெண்டு மூணுலாம் தெரியும். தெரியுதுங்களா? நல்லா மின்னும். ஸோ இந்த சாரியோடைய ப்ரைஸ் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணிடுறேன். கீழே வந்து கேப்ஷன் பார்த்துக்கோங்க. கேப்ஷன்லோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஏன் மென்ஷன் பண்ணிட்டு நான் இப்போ சொல்கிறேங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறு தான், சரிங்களா? இந்த ஒரு பிரைடல் சில்க் சாரீ உங்களுக்கு கல்யாண பொண், அதாவது கல்யாண சாரீ விட இந்த சாரீ எனக்கு அப்- அதாவது அந்த ஒரு லுக்கில் இது கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு ப்ரைஸ் ஸோ யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதுக்கப்புறம் vlogs-லாம் நிறையாவே அதுக்கப்புறம் கண்டினியூஸ்டாக நம்மக்கிட்ட வரும். ஸோ நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் மேடம், கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க மேடம். ஆ பார்த்தீங்கன்னா சரி, சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்பர் கீழே கொடுத்துருக்கேங்க. நம்பர் வந்து மாற்றி மாற்றி இருக்கலாம்னு நினைக்காதீங்க. நான் எந்த நம்பர் நான் வந்து நான் ஷோ பண்ணுறேனோ அந்தந்த சாரீக்கு அந்தந்த நம்பரில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்து கொடுத்து என்ன ஆயிடுது, ஒரே அதில் அதாவது நாங்கள் ஒரே நம்பர் தான் எப்பயுமே வச்சுருப்போம். அது பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பேன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இப்போ ரெண்டு நம்பர் நான் போட்டிருக்கேன். அது அதாவது என்கொயரி அதிகமாச்சுன்னா அது பேன் ஆகிடும். அதுக்காக இன்னொரு நம்பர் நான் செ செப்பரேட்டாக இன்னொரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் தான் இப்போ ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த சாரீக்கு நான் இன்ஸ்டாலையும் போட போகிறேன். ஸோ இந்த இருபது சாரீ யாருக்கு போக போதோ தெரியல. சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓ.